ஒரே ரூம்ல இருந்துகிட்டு வீடியோவும் ஸ்டில்ஸும் பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டு இருந்த நடிகர் ஸ்ரீ முதல் முறையா வீட்டுக்கு வெளியில மொட்டை மாடியில இருந்து ஒரு ரீல்ஸ் வீடியோ பதிவேற்றம் செஞ்சிருக்காப்புல. இந்த வீடியோ இணையத்துல படு வைரல் ஆகிட்டு இருக்கு. இது நீங்க என்னை இன்னும் தேடி வந்து கண்டுபிடிக்கலையே அப்படின்றதுக்கான வழிகாட்டுதல் வீடியோன்னு எடுத்துக்கலாமா இல்லையான்னு தெரியல. வீடியோவுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ட்ராப் எல்லாத்தையும் பார்க்கும்போது அம்பத்தூர் பகுதி மாதிரி தெரியுது. அவரு திருநங்கையா மாறிட்டார்னு நிறைய பேர் இணையத்துல கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி படையப்பா படத்துல இருந்து மின்சார கண்ணா பாடலை ரீல்ஸா பதிவு செஞ்சிருக்கிறது நம்மளுக்கும் சந்தேகத்தை உண்டு பண்ணுது.
என் நாடை தாங்கிக் கொள்ள என் கூந்தல் ஏந்தி கூந்தல் ஏந்தி உனக்கொரு வாய்ப்பல்லவா?
இறுகப்பற்று படத்தை தயாரித்த தயாரிப்பாளர் SR பிரபு சம்பளம் சரியா கொடுக்கல, அதனால தான் ஸ்ரீ இப்படி ஆயிட்டாப்புலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரீசண்டாக அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல நாங்கள் அவரை தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணோம், ஆனால் எங்களால் முடியல அப்படின்னு அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செஞ்சிருக்காப்புல. எது எப்படி இருந்தாலும் ஸ்ரீ இந்த நிலைமையில இருந்து மீண்டும் ரெக்கவர் ஆகி பழைய நிலைமைக்கு வரணும்னு நாம எல்லாரும் ஆண்டவனை பிரார்த்திப்போம்.